மோடி அவர்கள் ரயில் மற்றும் பிளைனில் பணம் எடுத்து வந்தாலும் என்ன போன்றவர்கள் உயிரோடு இருக்கும் வரை அவரை சும்மா விடமாட்டோம். எம்ஜிஆர் அடுத்தபடியாக அதிக பெண்கள் கூட்டம் கூடுவது என்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான் கள்ளத்தனமாக பிஜேபி எடுத்து வரும் பணத்தை தைரியமாக அடித்து பிடுங்குங்கள், நான் இருக்கிறேன் பார்த்துக் கொள்கிறேன் மற்றும் முறை தமிழகத்துக்கு வந்தாலும் மோடி அவர்கள் பிஜேபி டெபாசிட் வாங்காது. ஆர் எஸ் பாரதி காட்டமான பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூரில் இன்று நடைபெற்ற இந்திய கூட்டணி சார்பில் காஞ்சி பாராளுமன்ற தொகுதிக்கு திமுக சார்பில் போட்டியிடும் ஜி செல்வம் அவர்களை ஆதரித்து மாபெரும் பிரச்சார பொதுக்கூட்டம் காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இந்த பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை கழக அமைப்பு செயலாளர் மாநில மாநிலங்களவை உறுப்பினர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது:
செல்வம் அவர்களுக்கு உதய
அவர்களே, சிவா அவர்களே,
பிஜேபி அரசு எதிர்க்கட்சி தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக இது பங்கேற்றிருக்கின்ற மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளை, அனைத்து கட்சிகளினுடைய நிர்வாகிகள் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் தோழர்களே, நம்முடைய ஆண்டு காலம் நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் எதுவுமே செய்யல என்றுதான் நம்முடைய.
பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒரு உதவி செய்தால் அது காலம் முழுவதும் நிற்கும் என்பதற்கு பல உதாரணம் நான் சொல்ல முடியும். இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் தளபதி அன்றைக்கு சொன்னார், இப்படி பல குழந்தைகள் பாதியிலேயே படிப்பு விட்டு போவது, அப்படி வரக்கூடாது என்று மாசந்தோறும் நீங்க பெற்ற குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாய் புதுமை திட்டம் என்ற திட்டத்திலே போடுகிறாரே. இதனுடைய பலன் இப்போ தெரியாது, இப்போ திட்டுவானுங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, யார் வீட்டுல இருந்து கொடுத்தாரு, டேய் வேணாம், இந்த ஆயிரம் ரூபாய் விவகாரத்தை பற்றி பேசுறது ரொம்ப கேவலம் பேசுறாங்க, கிண்டலெல்லாம் பேசுறாங்க. ஆனால் இன்றைக்கு தெரியாது, இந்த பெண்கள்லாம் படித்து டாக்டர் ஆகி கலெக்டர் ஆகி தாசில்தார் ஆகி ஸ்டெத்தஸ்கோப் போட்டுட்டு முதல் பேஷண்ட்ல கை வைக்கிற போது தளபதி மு க ஸ்டாலின் வாழ்க என்று தான் சொல்லுமே தவிர வேறு எதுவும் வராது. அது பெண்ணுக்கு தான் வரும்.
இதெல்லாம் செய்யறோன்றது உடனே ஆண்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்த போறாங்கன்ட்டு இப்ப அவங்களுக்கும் சொல்லியாச்சு. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், என்ன செய்தார் ஸ்டாலின் கேட்கிறாரு எடப்பாடி, இதுல ஒன்னாவது நீ செஞ்சியா? உங்க அம்மா செஞ்சாளா? வேற எவன் செஞ்சான்? என் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் தான் செய்தார். இதை சொல்லிதான் ஓட்டு கேட்கிறோம். இன்னைக்கு கூட்டம் கூடுது, வயிற்றெரிச்சல். தளபதி போராட்டம் அதை விட உதயநிதிக்கு பெரிய ஸ்டார். நான் எம்ஜிஆர் கூட போயிருக்கிறேன் பிரச்சாரத்துக்கு. அறுபத்தி ஏழுல எங்க தொகுதியில பறைமல்ல போட்டிட்டார். அவர் குண்டடி படுறதுக்கு சாயந்தரம் படுறாரு, மத்தியானம் போட போற, காலைல வந்து ஓட்டு கேட்டோம். எம்ஜிஆர் வருகிற போது எப்படி பெண்கள் கூட்டம் வருமோ அது போல இன்றைக்கு உதயநிதிக்கு எங்க பார்த்தாலும் பெண்கள் கூட்டம் கூட்டம். ராணிப்பேட்டை என்ன வெயில் தெரியுமா? நூத்தி பன்னெண்டு டிகிரி அடிக்குதுங்க. உச்சி வெயில் பன்னெண்டு மணிக்கு உதயநிதி பேசுகிறார், பெண்கள் கூட்டம் அப்படியே நின்று கேட்குது. இதாண்டா நன்றி. இதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாமல் நமக்கு ஏதேதோ செய்து பார்க்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், மோடி அவர்களே, நீ ரயில்ல பணம் கொண்டாலும் சரி, பிளெயின்ல பணம் கொண்டாலும் சரி, என்னை போன்றவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறோம், உன்னை விடமாட்டோம் என்பதை மட்டும் நான் மிகுந்த மரியாதையோடு சொல்லிக் கொள்கிறேன். ஒன்னாம் நம்பர் திருடர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு, நான் காரில் வரும்போது கூட சுந்தர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் கண்டெய்னர் லாரியில நாங்க தான் பிடிச்சி கொடுத்து சென்னை ஹைகோர்ட்ல நான் தான் வழக்கு போட்டு சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணி எட்டு வருஷம் ஆகுது. அந்த ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் பத்திரிகையாளர் வந்திருந்தால் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கேள்வியை நீங்கள் மோடியை கேட்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறிலே ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் நடு ரோட்டிலே பிடித்து திமுக காரன் பிடித்தா கொடுத்தானே, அந்த பணம் யாரு என்று நடவடிக்கை எடுத்தாயா? சிபிஐ உன் கையில தான் இருக்கு. கெஜ்ரிவால் வீட்டுக்கு போற, சிப்புசுரான் வீட்டுக்கு போற, செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போற, ஆனால் இந்த ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் யாருடைய பணம் என்று இதுவரை சொல்லவில்லையே. உன் பணமா? எனக்கு சந்தேகம் வருமா வராதா? ஆக நம்முடைய கழகத்தோழர் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன், எச்சரிக்கையாக. அஞ்சு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருவோன்றதுக்காக ரொம்ப மெத மெதப்பா இருக்காதீங்க. ஒரு கண்ணக்கோள் திருடர்கள் ட்ரெயின்ல கொண்டாடுற மாதிரி வேற வகையில பணம் கொண்டாடுவோம். தைரியமாக சொல்கிறேன், பிஜேபி காரன் பணத்தை கொண்டாந்தா தைரியமா ஆட்சி புடுங்கு, நான் இருக்கிறேன் பாரு.
இதுக்காக எந்த கேஸ் போட்டாலும் நான் கவலைப்படலை. நீ செய்யறது தப்பு தானே, திருடு தானே, யோகி நான் தான் தைரியமாக பணத்தை வந்து கொடு. கள்ளத்தனமாக வருவதற்கு எல்லா வேலையும் செய்கிறார்கள். அதுக்குன்னே ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று விட்டுருக்குறோம். வந்தே பாரத். அது என்ன பாரத்? அது எங்கேயும் நிற்காது. எக்மோர் விட்டா நேராக திருச்சி, திருச்சி விட்டா மதுரை, மதுரை விட்டா திருநெல்வேலி. ரெண்டு மூணு ரெண்டு பேர் கண்ணை முட்டா நேராக கொண்டு போய் சேர்ந்துடும். ஆனால் திமுக காரர்கள் யாரும் கண் மூடாமல் விழித்திருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உழைத்து, அது என்னுடைய அருமை தம்பி செல்வம் தங்கமான மனிதன். ரெண்டாயிரத்தி பதினாறு நான் எம்பி ஆனார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பி ஆனார். மூணு வருஷமா அவரோடு பார்லிமெண்ட்ல பணியாற்றுவதை பார்க்கிற போது உள்ளபடியே ஒவ்வொருத்தருக்கும் கவுன்சிலர் ஆகிட்டாலே கண்ணு முன் தெரியாது. ஒரு வித்தியாசமாக நடையே ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கப்பா. ஆனா இவ்வளோ பெரிய எம்பி ஆகி அவர் பக்கத்தில் இருக்கிற டிகிரி பார்த்தா எங்களெல்லாம் விட அதிகமாக படிச்சிருக்கும். அவ்வளோ படித்த மனுஷன் எவ்வளோ அடக்கமா. நான் ஒன்று மட்டும் வெளிப்படையாக சொல்கிறேன், நல்லது பண்ணாரோ பண்ணலையோ, எவன் குடியும் கெடுக்கல, யாருக்கும் கெடுதி பண்ணல. அப்படிப்பட்ட உத்தரமான என்னுடைய தம்பியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் உதயசூரியன் என்று உங்கள் கால்களை தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.